வணக்கம் நண்பர்களே. இன்றைய உலகம் எதை சுற்றி இயங்குகிறது என்று நினைக்கிறீர்கள்? அன்பா, பாசமா, நேர்மையா? இல்லை. ஒரு கசப்பான உண்மையை சொல்கிறேன். இந்த உலகம் ஒரு சிறிய காகிதத்தை சுற்றித்தான் சுழன்று கொண்டிருக்கிறது. அதுதான் பணம். நம்ம முன்னோர்கள் சொல்வார்கள், பணம் பத்தும் செய்யும் என்று. ஆனால் இன்றைய காலத்தில் பணம் பத்தும் செய்யாது, 11ம் செய்யும். பணம் இருந்தால் பிணமும் வாய் திறக்கும். பணம் இல்லை என்றால் வாய் இருப்பவனும் ஊமையாகத்தான் இருக்க வேண்டும். இதுதான் கலியுகத்தின் எழுதப்படாத சட்டம். நம்மில் பலருக்கு ஒரு கேள்வி இருக்கும். சார், நான் நல்லா தான் உழைக்கிறேன், நேர்மையா இருக்கேன், ஆனா என்கிட்ட காசு தங்கவே மாட்டேங்குது. ஓட்டை பானையில தண்ணி பிடிச்ச மாதிரி வந்த வேகத்துல கரைஞ்சு போகுது. ஏன்? இதற்கு 2300 வருடங்களுக்கு முன்பே இந்தியாவின் தலை சிறந்த ராஜதந்திரி, பொருளாதார மேதை ஆச்சாரியா சாணக்கியர் ஒரு அதிர்ச்சிகரமான பதிலை சொன்னார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உன் பணப்பை ஓட்டையாக இருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் உன் வாய் ஓட்டையாக இருக்கக்கூடாது. நண்பர்களே, ஒரு மரம் வளர்வதற்கு தண்ணீர் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் அந்த வேரை பூமிக்குள் மறைத்து வைப்பது. வேரை தோண்டி வெயிலில் போட்டால் அந்த மரம் செத்துவிடும். அதே போலத்தான் உங்கள் செல்வமும். உங்கள் பணம் வளர வேண்டும் என்றால் சில விஷயங்கள் ரகசியமாகத்தான் இருக்க வேண்டும். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு சாதாரணமானது அல்ல. இது உங்கள் தலைவிதியையே மாற்றக்கூடியது. சாணக்கியர் அர்த்த சாஸ்திரத்தில் ஒரு மனிதன் உயிரே போனாலும் தன் வாயை திறந்து சொல்லக்கூடாத 6 பண ரகசியங்களை, 6 ஃபினான்ஷியல் சீக்ரெட்ஸ் பட்டியலிட்டுள்ளார். இந்த 6 விஷயங்களை நீங்கள் இதுவரைக்கும் யார்கிட்டையாவது உளறி இருந்தா அதுதான் உங்கள் தோல்விக்கு காரணம். இதை மட்டும் நீங்கள் ரகசியமாக பாதுகாக்க கற்றுக்கொண்டால் உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக தங்கும். வாருங்கள், அந்த 6 ரகசிய கதவுகளை ஒவ்வொன்றாக திறப்போம். ரகசியம் 1, பண இழப்பு மற்றும் வறுமை, ஹைட் your financial loss. முதல் ரகசியம், இதுதான் இருப்பதிலேயே முக்கியமானது. உனக்கு ஏற்பட்ட பண நஷ்டத்தையும் உன் வறுமையையும் யாரிடமும் சொல்லாதே. நம்ம பசங்க பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுமா? தொழில்ல கொஞ்சம் நஷ்டம் வந்தாலோ இல்ல கையில காசு இல்லைனாலோ உடனே சொந்தக்காரங்க கிட்டையும் நண்பர்கள் கிட்டையும் போய் புலம்புறது. மச்சான், எனக்கு ரொம்ப டைட்டா இருக்குடா, பிசினஸ்ல பெரிய லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அனுதாபத்தை தேடுவீங்க. நீங்க அப்படி சொல்லும் போது என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்க உங்களுக்கு ஆறுதல் சொல்வாங்களா? உதவுவாங்களா? நிச்சயமாக இல்லை. சாணக்கியர் சொல்கிறார், இந்த உலகம் சூரியனைத்தான் வணங்கும், இருட்டை கண்டால் கதவை சாத்தும். யோசிச்சு பாருங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு போறீங்க. நீங்க பெரிய கோடீஸ்வரனா இருந்தா வாசல்லே வந்து வரவேற்பாங்க, வாங்க வாங்கன்னு சேர் போட்டு உட்கார வைப்பாங்க. ஆனா அதே நீங்க பிசினஸ்ல லாஸ் ஆகி பழைய ட்ரெஸ் போட்டுட்டு பஸ்ல போய் இறங்குங்க, உங்களை யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. சாப்பாட்டு பந்தியில கூட கடைசி இடம் தான் கிடைக்கும்.
ஏன்? நீங்க அதே ஆளு தானே, உங்க குணம் அதே தானே, ஆனா மரியாதை மாறிடுச்சு. ஏன்னா உங்க பாக்கெட் காலியாகிடுச்சுன்னு நீங்களே ஊருக்கு சொல்லிட்டீங்க. நீங்க கஷ்டத்தில் இருக்கிறீர்கள் என்று தெரிந்தால் உதவிகள் நிற்கும். உங்களுக்கு கடன் கொடுக்க நினைப்பவன் கூட பின்வாங்குவான். இவன் தான் ஏற்கனவே லாஸ்ல இருக்கான், இவனுக்கு கொடுத்தா திரும்பி வராது என்று நினைப்பான். ஏளனம், உங்கள் முதுகுக்கு பின்னால் இவன் உருப்பட மாட்டான் என்று சிரிப்பார்கள். வாய்ப்புகள் போகும். ஒரு நல்ல பிசினஸ் வாய்ப்பு வந்தால் கூட இவன் கிட்ட முதலீடு செய்ய காசு இல்ல என்று உங்களை ஓரங்கட்டுவார்கள். அதனால் நண்பர்களே, ஒரு சபதம் எடுங்க. இன்னைக்கு ராத்திரி சோற்றுக்கே வழி இல்லைனாலும் சரி, காலையில வெளியே வரும்போது ராஜாவா கெத்தா நடந்து வாங்க. உங்க வறுமை உங்க வீட்டு 4 சுவருக்குள்ளேயே இருக்கட்டும், வெளியே சொல்லாதீங்க. உங்க கஷ்டத்தை உங்க உழைப்பால் மட்டும்தான் தீர்க்க முடியும். அடுத்தவன் அனுதாபத்தால் தீர்க்க முடியாது. சிங்கத்துக்கு பசிச்சா அது புல்ல தின்னாது. நீங்க சிங்கமா இருங்க. ரகசியம் 2, உண்மையான வருமானம் மற்றும் சேமிப்பு. ஹைட் your income மற்றும் சேவிங்ஸ். இரண்டாவது ரகசியம், இது முதல் ரகசியத்துக்கு நேர் எதிரானது. உன் உண்மையான வருமானத்தையும் சேமிப்பையையும் வெளிக்காட்டாதே. வறுமையை சொன்னா மரியாதை போகும், செல்வத்தை சொன்னா என்ன போகும்? நிம்மதி போகும். நம்ம பலருக்கு ஒரு பழக்கம் இருக்கு. மச்சான், போன மாசம் எனக்கு இன்சென்டிவ் மட்டும் 50,000 வந்துச்சுடா, நான் அந்த இடத்தை வித்தேன், எனக்கு 2 கோடி லாபம் அப்படின்னு பெருமைக்காக சொல்வது. இதை விட ஒரு முட்டாள்தனம் வேற எதுவும் இல்லை. சாணக்கியர் ஒரு பழமொழி சொல்வாரு, மலர்ந்த பூவும் நிறைந்த செல்வமும் வண்டுகளை ஈர்க்கும். நீங்க உங்களுக்கு பணம் வந்ததை வெளியே சொன்ன அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்? போலி உறவுகள். 10 வருஷமா பேசாத சொந்தக்காரன்லாம் போன் பண்ணுவான். தம்பி சௌக்கியமான்னு கேட்பான். கடைசியில கொஞ்சம் உதவ முடியுமான்னு முடிப்பான். கடன் தொல்லை, நண்பர்கள் கடன் கேட்பாங்க. கொடுத்தா பணம் போச்சு, கொடுக்கலன்னா நட்பு போச்சு, ரெண்டுமே நஷ்டம். பொறாமை, ஈவில் ஐ, இது ரொம்ப ஆபத்தானது. கண் திருஷ்டி, இவன் மட்டும் எப்படிடா சம்பாதிக்கிறான் அப்படின்னு ஒருத்தன் பெருமூச்சு விட்டா அந்த நெகட்டிவ் எனர்ஜி உங்க வளர்ச்சியை தடுக்கும். வரலாற்றை பாருங்க. ராஜாக்கள் தங்கள் பொக்கிஷத்தை நிலவரையில யாருக்கும் தெரியாத இடத்துலதான் வைப்பாங்க. ஏன்? அதுதான் பாதுகாப்பு. இன்னைக்கு உலக பணக்காரர்கள் யாராவது எங்க வீட்டுல பீரோல இவ்வளவு தங்கம் இருக்குன்னு பேட்டி கொடுக்கறாங்களா? இல்ல. நீங்க சம்பாதிக்கிறது உங்க திறமை, அதை அனுபவிங்க. ஆனா ஊருக்கு சொல்லாதீங்க. அதிகாரிகளிடம் ஐடி மறைக்க சொல்லல, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்டையும் நண்பர்கள் கிட்டையும் மறைக்க சொல்றேன். உங்ககிட்ட பணம் இல்லைன்னு நினைச்சா உங்களை மதிக்க மாட்டாங்க, பரவாயில்ல. ஆனா பணம் இருக்குன்னு தெரிஞ்சா உங்களை வாழ விட மாட்டாங்க. அது ரொம்ப ஆபத்து. அதனால குபேரனே வீட்டுல இருந்தாலும் வெளியே ஒரு சாதாரண மனுஷனா வாழுங்க. அதுதான் புத்திசாலித்தனம். ரகசியம் 3, எதிர்கால திட்டங்கள். Hide your investment plans. மூன்றாவது ரகசியம், இது இளைஞர்களுக்கு ரொம்ப முக்கியம். உன் அடுத்த கட்ட தொழில் திட்டத்தை நெக்ஸ்ட் மூவ் ரகசியமாக வை. நமக்கு ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு ஐடியா தோணின உடனே டீ கடையில உட்கார்ந்து நண்பர்கள் கிட்ட டிஸ்கஸ் பண்றது.
நான் அடுத்த மாசம் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போறேன். நான் அந்த இடத்துல ஒரு கடை போட போறேன். சாணக்கியர் சொல்றாரு, முதிராத பயிரை காற்றுக்கு காட்டாதே. நீங்க ஒரு விஷயத்தை செய்ய போறேன்னு சொன்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ப்ரீமெச்சூர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், முன்கூட்டிய திருப்தி. நீங்க சொன்ன உடனே சூப்பர்டா மச்சான்னு 4 பேர் பாராட்டுவாங்க. அந்த போதை தலைக்கு ஏறி செயல்ல வேகம் குறைஞ்சிடும். போட்டியாளர்கள், காம்படிஷன். உங்க ஐடியாவை இன்னொருத்தன் காப்பி அடிப்பான், அல்லது அதெல்லாம் செட் ஆகாதுடான்னு சொல்லி உங்க நம்பிக்கையை உடைப்பான். ஸ்டோரி எக்ஸாம்பிள், ஒரு விவசாயி விதை விதைக்கிறான். அந்த விதை முளைக்கிறதுக்கு என்ன தேவை? இருட்டு தேவை. மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சாதான் அது செடியா முளைக்கும். நட்டு வச்ச விதையை தினமும் தோண்டி ஊரே பாருங்க என் விதை வளருதுன்னு காட்டினா அது செத்து போயிடும். உங்க திட்டங்களும் அந்த விதை மாதிரிதான். பத்திரம் பதிஞ்சு கைக்கு வர்ற வரைக்கும் நிலம் வாங்குறத பத்தி பேசாதீங்க. கடை திறப்பு விழா அன்னைக்குத்தான் நீங்க கடை வச்சிருக்கீங்கன்னு ஊருக்கு தெரியணும். அது வரைக்கும் நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்க நிழலுக்கு கூட தெரியக்கூடாது. ரகசியமா உழைக்கிறவன் தான் சரித்திரம் படைப்பான். தம்பட்டம் அடிக்கிறவன் சரித்திரத்துல ஒரு வரியில கூட வரமாட்டான். ரகசியம் 4, ஏமாந்த கதைகள். Never share stories of being cheated. நான்காவது ரகசியம், இது கொஞ்சம் விஸ்திரமா இருக்கும். நீ பண விஷயத்துல ஏமாந்த கதையை யாரிடமும் சொல்லாதே. சில பேர் அனுதாபத்துக்காக சொல்லுவாங்க, நான் அவன் நம்பி 5 லட்சம் கொடுத்தேன், அவன் என்னைய ஏமாத்திட்டான், என் நேரம் சரியில்லை. நீங்க இதை சொல்றதுனால மத்தவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? ஓ, இவன் ஒரு ஏமாளி, இவனுக்கு பணத்தை கையாள தெரியல, இவனை ஈஸியா ஏமாத்தலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. பிசினஸ் உலகத்துல நம்பிக்கை, ட்ரஸ்ட் தான் எல்லாமே. நாளைக்கு நீங்க ஒருத்தர்கிட்ட போய் முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் கேட்டா அவன் கொடுக்க மாட்டான். ஏன்னா இவன் தான் ஏற்கனவே 4 பேர்கிட்ட ஏமாந்தவனாச்சே, நம்ம பணத்தையும் தொலைச்சிருவான்னு பயப்படுவான். உங்க பலவீனத்தை நீங்களே வெளிச்சம் போட்டு காட்டாதீங்க. ஏமாந்துட்டீங்களா? பரவாயில்ல, அது உங்களுக்கு கிடைச்ச பாடம். கதவை சாத்துங்க, கண்ணாடியை பார்த்து இனிமே எவனும் என்னை ஏமாத்த முடியாதுன்னு சபதம் எடுங்க. ஆனா வெளியே வந்து நான் ஏமாந்துட்டேன்னு ஒப்பாரி வைக்காதீங்க. வெற்றியாளன் என்பவன் காயங்களை மறைப்பவன், தோல்வியாளன் என்பவன் காயங்களை காட்டுபவன். நீங்க வெற்றியாளனா இருங்க. ரகசியம் 5, செய்த தர்மங்கள், ஹைட் your charity. ஐந்தாவது ரகசியம், இது உங்க பணத்தை பல மடங்காக்க போற சூட்சுமம். நீ செய்த தான தர்மங்களை விளம்பரம் செய்யாதே. இன்னைக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல பார்த்தா ஒரு ஏழைக்கு 10 ரூபாய் பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டு அதை 10 போட்டோ எடுத்து போடுறாங்க. இது தர்மம் இல்ல, இது வியாபாரம். சாணக்கியர் சொல்றாரு, சொல்லி காட்டிய தர்மம் அதனுடைய புண்ணியத்தை இழந்துவிடும். ஆன்மீக ரீதியாகவும் சரி, உளவியல் ரீதியாகவும் சரி, வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாது. அப்பதான் பிரபஞ்சம், யூனிவர்ஸ் உங்களுக்கு அதை திருப்பி கொடுக்கும். நீங்க 4 பேருக்கு நல்லது செஞ்சுட்டு அதை ஊர்ல சொல்லி பெருமைப்பட்டீங்கன்னா அதுல கிடைக்கிற புகழே ஃபேம் உங்களுக்கு கூலியா கிடைச்சிரும். அப்புறம் கடவுள் ஏன் உங்களுக்கு பணத்தை கொடுக்கணும்? உண்மையான பணக்காரர்கள் பெரிய பெரிய ட்ரஸ்ட் வச்சிருப்பாங்க. ஆனா யாருக்கும் தெரியாம கோடிக்கணக்கில் உதவி செய்வாங்க.
அதனாலதான் அவங்க செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கு. உதவி செய்யுங்க, தாராளமா செய்யுங்க. ஆனா அதை ரகசியமா செய்யுங்க. அந்த ரகசிய தர்மம் ஆபத்து காலத்துல உங்களுக்கு ஒரு கவசமா ஷீல்டு வந்து நிற்கும். உங்க தொழிலை காப்பாத்தும். ரகசியம் 6, வருமானம் வரும் வழி, hide your source of income. கடைசி மற்றும் 6வது ரகசியம். இதுதான் தொழிலதிபர்களுக்கான மாஸ்டர் கீ. உன் வருமானம் வரும் ரகசிய வழியை, ட்ரேட் சீக்ரெட், யாருக்கும் சொல்லிக் கொடுக்காதே. நண்பர்களே, உங்களுக்கு எங்கிருந்து லாபம் வருது? எந்த சப்ளையர் கிட்ட கம்மியான விலைக்கு வாங்குறீங்க? எந்த டெக்னிக்கை பயன்படுத்தி கஸ்டமரை பிடிக்கிறீங்க? இந்த சீக்ரெட் சாஸரை உங்க உயிர் நண்பன் கிட்ட கூட சொல்லாதீங்க. ஏன் தெரியுமா? இன்னைக்கு நண்பரா இருக்கிறவரு நாளைக்கு எதிரியா மாற எவ்வளவு நேரம் ஆகும்? நீங்க உங்க தொழில் ரகசியத்தை சொல்லிக் கொடுத்தா நாளைக்கே அவன் உங்களுக்கு போட்டியா கடையை திறப்பான். உங்களை விட குறைஞ்ச விலையில வித்து உங்களையே காலி பண்ணுவான். சாணக்கியர் சொல்றாரு, அரசன் தன் கஜானாவுக்கு செல்லும் ரகசிய வழியை யாருக்கும் காட்டக்கூடாது. கோகோ கோலா, கோகா கோலா கம்பெனியை பாருங்க. 100 வருஷமா அந்த கூல் ட்ரிங்க்ஸ் எப்படி தயாரிக்கிறாங்கங்கிற ஃபார்முலாவை யாருக்கும் சொல்லல. அதனாலதான் அவங்க இன்னும் நம்பர் 1. நீங்க உங்க அறிவை விற்கலாம், ஆனா அந்த அறிவு எப்படி வந்துச்சுங்கிற மூலத்தை விற்காதீங்க. எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கிறது நல்ல விஷயம் தானே நீங்க கேட்கலாம். கண்டிப்பா. ஆனா மீன் பிடிக்க கத்து கொடுங்க, உங்க தூண்டிலை கொடுக்காதீங்க. உங்கள் தனித்துவம், யூனிக்யூனஸ் தான் உங்கள் பணம். அதை இழந்து விடாதீர்கள்.